Sandwich generation என்னன்னு தெரியுமா? அதுவும் குறிப்பாக முதியோர் நலன் sandwich generation கையில் தான் இருக்குது அப்படின்னும் போது it becomes a serious topic. So முதுமை இனிமையா கொடுமையா? நமக்கெல்லாம் சாண்ட்விச்னா என்னன்னு தெரியும். அதாவது மேலே ஒன்று இருக்குது, கீழே ஒன்று, நடுவில். ஸோ சம்திங் இன் பிட்வீன், அதுதான் நம்ம சாண்ட்விச் அப்படின்னு சொல்கிறோம். sandwich generation என்னன்னு தெரியுமா? பெரும்பாலும் முதியவர்களை பார்த்துக்கிறவங்க பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்துலேருந்து ஐம்பத்தி ஐந்து வயது பிராக்கெட்டில் தான் இருப்பாங்க. இந்த thirty five to fifty five age bracket தான் sandwich generation என்று அழைக்கப்படுகின்றது. இவங்க எப்படி sandwich generation ஆகுறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு கீழே அவங்களோட பிள்ளைகள் இருப்பாங்க, மேலே அவங்களுடைய பெற்றோர்கள் இருப்பார்கள். அதனால தான் இவங்களை sandwich generation சொல்கிறோம். சரி, சாண்ட்விச் அப்படின்னு கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, பட் sandwich ஜென்ரேஷனாக இருக்கிறது அவ்வளோ நல்லா இல்லைங்க. அவங்களோட சேலஞ்சஸ் என்ன? அவங்களோட பிள்ளைகள், வளர்ந்து வரும் பிள்ளைகளை இவங்க பார்த்துக்க வேண்டியது இருக்குது, மேலே இருக்க வயதாகி கொண்டிருக்கும் பெற்றோர்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது இருக்குது, இதற்கும் மேலே அவங்களையும் பார்த்துக்க வேண்டியது இருக்குது. அவங்களோட லைஃபும் பீக்குக்கு போயிட்டுருக்கு, அவங்க கரியர் பீக்குக்கு போயிட்டுருக்கு, அதையும் பார்த்துட்டு வந்து ஸோ மும்முனை தாக்குதலுக்கு உள்ளாகுபவர்கள் இந்த sandwich generation. இந்த sandwich ஜென்ரேஷன்லேயே ரொம்ப ஒரு ஒரு அக்யூட் கேசஸ் இருக்குது. அதாவது சிங்கிள் சைல்டாக இருக்கக்கூடிய ஒரு பெண் சிங்கிள் சைல்டாக இருக்கக்கூடிய ஒரு பையனை கல்யாணம் கட்டும்போது இவங்க கொஞ்ச நாளில் இரண்டு இரண்டு முதியவர்களை பார்த்துக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. அதாவது அந்த பெண்ணோட அப்பா அம்மாவையும் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது, அந்த பையனோட அப்பா அம்மாவையும் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. இந்த ஃபினாமினா தான் இன்வெர்டட் பிரமிடுன்னு சொல்லுவாங்க. இந்த மும்முனை தாக்குதலுக்கு உள்ளாகும் sandwich ஜென்ரேஷனோட பிரச்சனைகளும் மூன்று முனைகளாக இருக்கும். முதல்ல உடல் நலம். இப்போ உடல் நலம் அப்படின்னா அவங்களோட பிள்ளைகளுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். முதியவர்கள் கேட்கவே வேண்டாம், வயதாகிக்கிட்டே போகிறனால முதுமை நோய்களின் மேய்ச்சல் காடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இதையெல்லாம் இவங்க சமாளிச்சுட்டே இருக்கக்கூடிய இந்த sandwich generation பீப்புள் தங்களுடைய உடல் நலத்தை வந்து இக்னோர் பண்ணிடுவாங்க. விளைவு high blood pressure, uncontrolled diabetes, stroke, heart attacks. Sandwich generation சந்திக்கின்ற ரெண்டாவது பிரச்சனை நிதி நலம். பெற்றோர்கள் அவங்க ஒரு பென்ஷனராக இருந்து ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டிஸை வச்சு கொடுத்துருந்தாங்கன்னா மிக்க நலம். ஆனால் அந்த மாதிரியான சுச்சுவேஷன் பெரும்பான்மையானவர்களுக்கு கிடைப்பதில்லை. நிறைய சமயங்களில் வந்து பெற்றோர்கள் பென்ஷனராக கூட இருக்க மாட்டாங்க. அதோடு சேர்ந்து அவங்களுக்கு வியாதிக்கு மேலே வியாதி, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, அடிக்கடி ஹாஸ்பிட்டலைசேஷன், இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். So it's a huge drain on the financial wellness. மூன்றாவது மனநலம்.
முதியவர்கள் வீட்டில் உள்ளவங்க அவங்க ஐடிலாக இருக்காங்க, அவங்களுக்கு வேறு ஆக்டிவிட்டீஸ் இல்லை. பட் sandwich generation இருக்கக்கூடிய அந்த பேரண்ட்ஸ், அந்த முப்பத்தைந்துலேருந்து ஐம்பத்தைந்து வயது உள்ளவர்கள், அவங்க வெளியில் போய் அவங்களோட கரியர், அவங்க கரியர் சேலஞ்சஸையும் அவங்க மீட் பண்ண வேண்டியது இருக்குது. வீட்டுக்கு வந்தால் வீட்டில் இஷ்யூஸ், ஏன்னா elderly வந்து அவங்க வந்து ஐடியலாக வீட்டில் இருந்துகிட்டு இருக்கும்போது idle mind is a devil's workshop. அந்த மாதிரி பல கான்ஃப்ளிக்ட்ஸ் வருது. இந்த கான்ஃப்ளிக்ட்ஸ் வந்து எல்டர் அப்யூஸ் அப்படிங்கிற வரைக்கும், அல்லது பிரேக்கப்ஸ் இந்த family, breakages of the family system வரைக்கும் போகுது. இந்த கிரிட்டிக்கல் இஷ்யூவை பற்றி நிறைய பேர்த்துக்கு அவேர்னஸே இல்லை. இன்றைக்கி உள்ள பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பேரண்டிங்கை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. எப்படி குழந்தைய எப்படி வளர்த்தணும், குழந்தைங்களோட mental health என்ன பார்த்துக்கணும், அவங்க ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் என்ன பண்ணணும், என்ன படிப்பு, என்ன மாதிரியான games, cricket coaching, karate classes, இப்படின்னு இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் வந்து குவிஞ்சு கிடக்குது. ஆனால் கிராண்ட் பேரண்டிங், அதாவது பெற்றோரை வளர்ப்பது பற்றின இன்ஃபர்மேஷன் பொதுவெளியில் இல்லாமல் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கடம். சரி, ப்ராப்ளம்ஸை சாண்ட்விச்சில் வச்ச ஃபில்லிங் மாதிரி அடுக்கிக்கிட்டே போகிறீங்க, இதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல்ல உடல் நலம். Prevention is better than cure. முதியவர்களை பார்த்துக்கிறதுல உள்ள மிக முக்கியமான பெரிய பிரச்சனையாக நாங்கள் பார்க்குறது என்னன்னா, அடிக்கடி அவங்க வந்து ஒரு சீரியஸ் health இஷ்யூஸ்க்கு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற மாதிரி வர்ற பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. ஸோ அதை நாம் தவிர்த்தாலே முதியவர்களின் உடல் நலன் நலமாய் இருக்கும். அதன் மூலமாக நமது ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். இதில் வந்து sandwich generation எடுத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான க்ளூ என்னென்னா, senior citizens அவங்களோட health இஷ்யூஸை பார்த்துட்டு இந்த மாதிரி நாமும் அந்த மாதிரி நம்ம ஹெல்த்தில் சறுக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் நீங்கள் கவனம் செலுத்தலாம். ஸோ உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் prevention is better than cure. ரெண்டாவது நிதி நலம். sandwich generation சந்திக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா money drain on medical expenses. அடுத்ததாக நீங்கள் என்ன பண்ணணும்னா இன்சூரன்ஸ் பாலிசிஸ். இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் கார்ப்பரேட் இன்சூரன்ஸ் இருக்குது அப்படின்னா உங்கள் பேரண்ட்ஸை கட்டாயமாக அந்த இன்சூரன்ஸ் ஸ்கீமில் சேர்த்து விட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா இன்றைக்கி முதியவர்களுக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. ஒரு சரியான இன்சூரன்ஸ் பாலிசியை உங்கள் முதியவர்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைகள் உங்களுக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஃபினான்ஷியல் ட்ரெயின் அண்ட் ஸ்ட்ரெயின்லேருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். மூன்றாவது மிக முக்கியமான ஒரு பகுதி அது மனநலம். இன்றைக்கி நம்ம நிறைய பேர் வந்து சில்ட்ரன் கூடயே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. அவங்க கையில் ஒரு மொபைலை கொடுத்துட்டு அவங்கள சந்தோஷமாக இருக்க விட்டுறோம். பேரண்ட்ஸுக்கிட்ட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே இல்லை. அது டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ நீங்கள் வந்து ஒரு அஸ் அ கான்ஷியஸ் எஃபர்ட் நீங்கள் அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட தேவைகளை நீங்கள் கவனிச்சிட்டிங்கன்னா குடும்ப உறவுகள் சுமூகமாக இருக்கும். ஸோ அவங்க ஹாப்பியாக இருந்தால் நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம், நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் உங்கள் சில்ட்ரனும் ஹாப்பியாக இருக்கலாம். The whole family can be happy. So இந்த மூன்று விஷயங்களையும் நாம் சரியாக திட்டமிடல் செய்து பார்த்து கொண்டோம் என்றால் முதுமை இனிமையாக இருக்கும்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.